ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஃபேனை பன்னெண்டாம் நம்பரில் வச்சா கூட குளு குளுப்பே இல்லை, அவ்வளோ வெயிலாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஜூஸஸ் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி குடித்து உடம்ப நல்லா குளிர்ச்சி பண்ணிக்கணும். அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி தண்ணிப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் அரை தண்ணிப்பழத்தை வந்து சாப்பிட்டாச்சு. அரை தண்ணிப்பழத்தை வந்து ஜூஸாக போடலாம் அப்படின்ட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். நீங்களும் தண்ணிப்பழம் வாங்கினா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஜில்லுன்னு இருக்கும். குடித்த பிறகு வயிற்றுல குளு குளு குளுன்னு இருக்கும். தண்ணி பழத்தை கட் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி பீசஸாக விதையோடையே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த ஈஸியாக தான் இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. நல்லா அந்த க்ரீன் கலர் வேணால், ரெட் கலரை மட்டும் போட்டு மிக்சி ஜாரில் க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் மிக்சி நல்லா அரைச்சிச்சின்னா பெருசாக போடலாம், சுமாராக அரைச்சிச்சின்னா குட்டி குட்டியாக போடுங்க. எங்கள் மிக்சி பரவாயில்லாமல் அரைக்கும். ஸோ பரவாயில்லாமல் க்யூப் போட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து இப்போ அரை தண்ணிப்பழம் எடுத்ததுனால நான் வந்து ஒரு நூறு கிராம் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தான் போட்டேன். நாட்டு சர்க்கரை போடுறவங்க போட்டுக்கோங்க, எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது அவ்வளோவா. அதனால இதை போட்டு நல்லா ஜூஸ் அடிச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸில் ஊற்றி ஐஸ் க்யூப் போட்டு குடித்தா செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல வீடியோஸ்லாம் கொடுக்குறேன். Thanks friends, thanks for வாட்சிங்.